வணக்கம் உறவுகளே, Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. தற்போது நாங்கள் செம்மணி, யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத் மயானத்தினுடைய நுழைவாயில் பகுதியில் தான் நிற்கிறோம். மிக முக்கியமான சம்பவம் இன்றைய தினம் இடம்பெற்றிருக்கின்றது. அதாவது 3 நாட்களாக எதிர்பார்க்கப்பட்டிருந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் நாயகம் தற்போது அவருடைய விஜயம் இந்த சிந்துபாத் மயானம் நோக்கியதாக இடம்பெற்றிருந்தது. அதன் போதாக எடுக்கப்பட்ட காட்சிகள் தான் இவை. ஆரம்பத்தில் இவர்கள் இங்கே வருகை தந்தபோது நேரடியாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் நாயகமும் அதே போல் அவருடைய சகாக்களும் செம்மணி அந்த நுழைவாயிலில் போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த இடத்திற்கு வருவார்கள் என்று சொல்லித்தான் அனைவராலும் எதிர்பார்க்கப்பட்டிருந்தது, நாங்கள் உட்பட. அந்த அடிப்படையில் நாங்களும் அவர்களுடைய வருகைக்காக காத்திருந்தோம். கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த நல்லூர் வளைவு செம்மணி முன்றலில் போராட்டங்களோடு கோஷங்களோடு அந்த பதாதைகளோடும் காத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இவர்களுடைய வருகை இடம்பெறாது என்ற ஒரு வகையில் தான் அனைவருக்கும் தென்பட்டது. என்று சொல்லி சொன்னால் யாழ்ப்பாணத்திலிருந்து வந்த வாகனங்கள் நேரடியாக செம்மணியை நோக்கி செல்வதாகத்தான் இருந்தது. ஆனால் திடீரென இவர்கள் உள்ளே சென்றபோது அந்த வாகனங்கள் மீண்டும் யாழ்ப்பாணம் நோக்கிய பகுதிகளுக்கு இவருக்கு பின்னால் வந்ததா பாதுகாப்பிற்காக வந்த அனைத்து வாகனங்களும் திருப்பப்பட்டு விட்டன. எனவே மக்கள் போராட்டம் இடம்பெறுகின்ற பகுதிக்கு இவருடைய வருகை இடம்பெறாது என்ற அச்சத்தில் மீண்டும் அங்கிருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள், அதே போல இந்த போராட்டத்துக்கு பொறுப்பான சிவில் அமைப்புகள், குழுக்கள், முக்கியமான தலைவர்கள், பொதுமக்கள் உட்பட அனைவரும் இந்த சிந்துபாத் பகுதியை நோக்கி அனைவரும் வந்துவிட்டார்கள். வந்து இவர்கள் வெளியே வரும்போது முற்றுமுழுதாக அவர்களை மறித்து அனைவரும் கோஷமிட்டிருந்தார்கள். அதாவது குழப்பும் வகையில் எந்த விதமான கோஷங்களும் எழுப்பப்படவில்லை. ப்ளீஸ் சார், எங்களுடைய விஷயத்தை வந்து ஒபே பண்ணுங்க, எங்களுக்கு ஒரு 1 மினிட் தாங்கோ, 5 மினிட் தாங்கோன்னு சொல்லி இங்கிலீஷில் வந்து அநேகமான கோஷங்களை வந்து எழுப்பியிருந்தார்கள். அப்போ அதன்படி வந்து முன்னால் சென்ற முக்கியமான தலைவர்கள் அந்த கோஷங்களை வந்து பொருட்படுத்தவில்லை. அவர்கள் நோமலாக கடந்து விட்டார்கள். ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் இடம்பெறுவதாக என்று சொன்னால் அந்த பகுதி முற்றும் முழுதாக சலசலப்புடன் இருந்ததால் பின்னர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் அதே இடத்தில் காத்திருந்தார். அனைவரையும் அவர் அனைவருக்கும் தகவல் வழங்கி கொண்டிருந்தார். அனைவரும் பொறுமையாக இருங்கள், நான் இதற்குரிய நடவடிக்கை எடுக்கிறேன் என்று சொல்லி உண்மையில் இந்த இடத்தில் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை பாராட்டியாக வேண்டும். ஏனென்று சொல்லி சொன்னால் அனைவருடைய மனங்களிலும் ஒரு எண்ணம் வந்துவிட்டது, இவர்கள் இன்றைய தினம் போராட்ட பகுதிக்கு வரமாட்டார்கள் என்பதாக. அவ்வாறான தருணத்தில் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் நேரடியாக நுழைவாயில் பகுதிக்கு யுஎனினுடைய ஆணையாளர் நாயகம் வந்து கொண்டிருந்த வேளை அவரோடு நேரடியாக சென்று உரையாடி இன்றைய போராட்ட நிலைமை தொடர்பான விடயங்களை அவருக்கு எடுத்து கூறி உடனடியாக அவரும் அதற்கு ஆமோதித்திருந்தார். அதன் அடிப்படையில் அவருடைய வேண்டுகோளுக்கிணங்க மீண்டும் அவர்கள் அந்த வாகனங்களை திருப்பிக் கொண்டு தற்போது நாங்கள் பார்த்தீர்கள் சொல்லி சொன்னால் போராட்டம் இடம்பெறுகின்ற பகுதியை நோக்கித்தான் தற்போது சென்று கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக பாருங்கள், இதில் என்ன நிலைமைகள் இடம்பெறப் போகின்ற என்பது தொடர்பான விடயங்களையும் விரிவாக பார்க்கலாம்.
இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிற தாய் ஒருவர் ஆணையாளர் அவர்களிடம்.
ரைட், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் நாயகமும் அதே போல் அவருடைய மிக முக்கியமான சகாக்கள், அதாவது வெளிநாட்டு தூதுவர்கள் உட்பட அனைவரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தார்கள். நேரடியாக போராட்டம் இடம்பெறுகின்ற அந்த இடத்துக்கு வருகை தந்திருந்ததே நிச்சயமாக எமது மக்களுக்கு கிடைத்த ஒரு பெரிய பெரிய வெற்றியாக எதிர்பார்க்கப்படுகின்றது. அதன்படி கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்கள், தமிழ் மக்கள் ஒற்றுமையாக இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். வடக்கு மாகாணம், கிழக்கு மாகாணம் உட்பட அனைத்து மாவட்டங்களிலும் இருந்து பெருந்திரளான தமிழ் மக்கள் ஒன்று கூடி ஒரு ஒற்றுமையான முறையில் இந்த ஆர்ப்பாட்டம் போராட்டத்தை முன்னெடுத்திருந்தார்கள். குறிப்பாக இந்த செம்மணி மனித புதைகுழி தொடர்பான நீதி வேண்டியதாக. அதன்படி யுஎனினுடைய மனித உரிமைகள் ஆணையாளர் நாயகமும் இவ்வளவு நெருக்கமான மக்கள் கூட்டத்தின் மத்தியிலும் நேரடியாக அஞ்சலி செலுத்தப்படுகின்ற இடத்துக்கு, அதாவது அந்த தீபமேற்றப்பட்ட அந்த பகுதிக்கு நேரடியாக சென்றார். அங்கே இது தொடர்பிலான விடயங்கள் அவருக்கு எடுத்துரைக்கப்பட்டிருந்தது. அதாவது இந்த போராட்டம் ஏன் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது, எதற்காக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது, செம்மணி மனித புதைகுழி தொடர்பான விடயங்கள் உட்பட பல விடயங்கள் அதில் அவருக்கு ஆங்கில மொழி மூலமாக எடுத்துரைக்கப்பட்டிருந்தது. அது மட்டுமல்லாமல் இந்த போராட்டம் தொடர்பிலான மகஜரும் அவரிடம் கையளிக்கப்பட்டிருந்தது. எனவே நிச்சயமாக அவருடைய வருகை, அவருடைய பிரசன்னம் இங்கு இடம்பெற்றிருந்தது என்பது தமிழ் மக்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு பெரிய வெற்றியாகவே எதிர்பார்க்கப்படுகிறது. என்று சொல்லி சொன்னால் இந்த போராட்டம் 3 நாட்களாக தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் அவருடைய வருகை இந்த இடத்தில் இடம்பெறாமல் விட்டிருந்தால் நிச்சயமாக அது ஒரு பெரிய தோல்வியாகவே காணப்பட்டிருக்கும். உண்மையில் இவர் இங்கு வந்ததன் பிற்பாடாக ஏதேனும் நீதி கிடைக்குமா கிடைக்காதா என்ற விடயங்கள் அடுத்தது. என்று சொன்னால் இவ்வளவு நாட்களாக நீதி கிடைக்காத விடயம் இனி கிடைக்குமா என்று சொல்லி சொன்னால் நிச்சயமாக அதற்கு கேள்விக்குறியான விடயம். ஆனாலும் அதற்குரிய தீர்வுகள் கிடைக்கின்ற பட்சத்தில் நிச்சயமாக தமிழ் மக்கள் அனைவருக்கும் அது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியாகவே அமையும். பின்னர் இந்த விடயங்கள் அனைத்தும் முடிவடைந்ததன் பிற்பாடாக, அதாவது இந்த போராட்டம் தொடர்பிலான விடயங்கள் மற்றும் முழுதாக அவரிடம் கூறப்பட்டதன் பிற்பாடாக, மகஜரும் கையளிக்கப்பட்டதன் பிற்பாடாக போராட்ட களத்திலிருந்து அவர் விடை பெற்றிருந்தார். அது தொடர்பிலான காணொளிகளையும் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
அவன் போட்டான்.